வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, PC அல்டிமேட்ல எபிசோட் 37 வந்து பார்க்க போறோம். ஸோ எபிசோட் 37 பொறுத்த வரைக்கும் அறிவியல் கேள்விகள், அறிவியல்ல முக்கியமான 25 கேள்விகளை இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ கெல்வினா, மீட்டரா, ஆம்பியரா, வோல்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆம்பியர். சரிங்களா? மின்னோட்டத்தின் அலகு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆம்பியர். அப்ப கெல்வின் என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெப்பநிலையின் அலகு. ஓகேங்களா? அதே போல மீட்டர் நீளத்தின் எஸ்ஐ அலகு, அதுதான் மீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஹோல்ட் இது என்னன்னு சொல்லலாம், மின் அழுத்தத்தின் அலகு அப்படின்னு சொல்லி சொல்லலாமா, ஹோல்ட் அப்படின்னு. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னது? மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, மிக சிறந்த ஒலி எதிரொலிப்பு பொருள் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மிக சிறந்த ஒலி எதிரொலிப்பு பொருள் எது? ஸோ பாருங்களேன், வெள்ளியா, தங்கமா, அலுமினியமா, கண்ணாடியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெள்ளி. ஸோ வெள்ளி, அதாவது வெள்ளியை பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியும், ஒயிட் கலர்ல இருக்கும், நல்லா மின்னும். சரிங்களா? ஈஸியா ரிஃப்ளெக்ட் ஆகும், அதுதான் ஒலி எதிரொலிப்பு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னது? வெள்ளி. ஸோ கொஸ்டின் நம்பர் 3, வைரத்தின் ஒளிவிலகல் எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 1.0வா, 2.40வா, 2.41ஆ, 1.33ஆ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் 2.41. வைரத்தின் ஒளிவிலகல் எண் எது? 2.41. சரிங்களா? பனிக்கட்டியோட ஒளிவிலகல் எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பனிக்கட்டியோட ஒளிவிலகல் எண் என்ன? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, டேஷ் என்ற பூஞ்சையானது குழந்தைகளிடம் ஒவ்வாமையை ஏற்படுத்துகிறது. சரிங்களா? சோ எந்த பூஞ்சை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கிளாமிடோபோரியமா, ஆஸ்பர்ஜில்லஸா, கிளாவிசெப்ஸ் பர்பூனியாவா, பியூர்னேரியாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஸ்பர்ஜில்லஸ். சரிங்களா? ஆஸ்பர்ஜில்லஸ் அப்படின்ற ஒரு பூஞ்சை தான் குழந்தை கிட்ட ஒவ்வாமையை ஏற்படுத்தும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆஸ்பர்ஜில்லஸ். இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறு மின்னோட்டத்தின் அதிர்வெண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 220 வோல்ட்டா, 50 ஹெர்ட்ஸா, 60 ஹெர்ட்ஸா, இல்ல 110 வோல்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் கேட்கறது அதிர்வெண்.
சரிங்களா? அதிர்வெண் கேட்குறாங்க. ஸோ அதிர்வெண் கேட்குறாங்கன்னா ஹெட்ஸ்ல தான் ஆன்சர் இருக்கும். சரிங்களா? ஸோ 50 ஹெட்ஸ் அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஆனா இதே கொஸ்டின் வோல்ட்ல கேட்டிருக்காங்க சார் அப்படின்னா 220 வோல்ட் வந்து ரைட்டு. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுங்க. கேட்கறது அதிர்வெண் அப்படின்றதுனால 50 ஹெட்ஸ் ரைட்டு. ஆனா அதே கொஸ்டின் வோல்ட்ல கேட்டிருந்தாங்கன்னா 220 வோல்ட்டும் ரைட்டு. சரிங்களா? ஸோ இந்த 60 ஹெட்ஸ் அப்படின்றது அமெரிக்கால பயன்படுத்துவாங்க. அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல மாறு மின்னோட்டத்தின் அதிர்வெண் என்னவா இருக்கும்? 60 ஹெட்ஸா இருக்கும். அதே போல வோல்ட் வந்து 110ல இருந்து 120 வரைக்கும் அங்க யூஸ் பண்ணுவாங்க. ஆனா நம்ம வந்து 50 ஹெட்ஸ் 220 வோல்ட் அதுதான் வந்து வீட்டுக்கு பயன்படுத்துற மாறு மின்னோட்டத்தின் மதிப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்ப்போமா? ஒரு பொருள் வெப்பத்தை வெளியிட்டு திரவ நிலையில் இருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ உறைதலா, ஆவியாதலா, உருகுதலா, குளிர்தலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் இதுக்கான ஆன்சர் உறைதல். ஸோ நல்லா புரிஞ்சுங்க, வெப்பத்தை வெளியிட்டு திரவ நிலையிலிருந்து, ஸோ திரவ நிலையிலிருந்து திட நிலைக்கு மாறுது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன எடுத்துக்கலாம், நம்ம தண்ணி எடுத்துன்னு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் அப்படின்னும் போது அது வந்து பனிக்கட்டியா மாறுது பார்த்தீங்களா? அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? உறைதல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இங்கிலீஷ்ல ஃப்ரீசிங் அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரீஸ் ஆயிடுச்சுப்பா, ஃப்ரீசர்ல வை அப்படின்றோம்ல. ஸோ அந்த ஃப்ரீசரை தான் தமிழ்ல உறைதல் அப்படின்னு சொல்லலாம். சரியா? அங்க நம்ம என்ன வேலை நடக்குது? தண்ணியா இருக்கிற ஒரு பொருள் கட்டியா மாறுது. சரிங்களா? அதாவது திரவ நிலையில இருக்கிற ஒரு பொருள் திட நிலைக்கு மாறுது. ஸோ அதனால தான் அது பேரு உறைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அதுல கண்டிப்பா வெப்பம் வெளியேறி இருக்கும். வெளியேறனால தான் அது என்னவா மாறுது? கட்டியா மாறுது. அதை ஞாபகம் வச்சுங்க, பனிக்கட்டியா. சரி, ஆவியாதல் அப்படின்னா என்னங்க? நெக்ஸ்ட் ஆவியாதலுக்கு வருவோம். ஆவியாதல். ஸோ ஆவியாதலுக்கு முன்ன இந்த உருகுதல்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. ஏன்னா இது ரெண்டுமே ஒரே ப்ராசஸ். சரிங்களா? அப்படியே ஆப்போசிட். அதே போல இது ரெண்டுமே ஒரே ப்ராசஸ். சோ உறைதலுக்கு ஆப்போசிட் உருகுதல், ஆவியாதலுக்கு ஆப்போசிட் அப்படியே குளிர்தல். சரிங்களா? எப்படி சார்? இங்க பாருங்க, உருகுதல்ல ஒண்ணும் இல்லைங்க, திடநிலையில ஒரு பொருள் இருக்கும். சரிங்களா? அது வந்து என்னவா மாறும்? திரவ நிலைக்கு மாறும். சரிங்களா? திடநிலையிலிருந்து ஒரு பொருள் திரவ நிலைக்கு மாறும். இதுக்கும் எக்ஸாம்பிள் அதே பனிக்கட்டி எடுத்துங்களேன். திட நிலையில இருக்கும், திட நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறி இருக்கும். சரிங்களா? சோ அதை தான் வந்து என்னன்னு சொல்லுவோம்? உருகுதல் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? நான் அதை தான் சொன்னேன், உருகுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதே போல திரவ நிலையிலிருந்து திட நிலைக்கு மாறத உறைதல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இது ரெண்டுமே ஒரே கான்செப்ட். ஆவியாதல் அப்படின்னா ஒண்ணும் இல்ல, திரவ நிலையில இருக்கிற ஒரு பொருள் வாயுவுக்கு சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா அது ஆவியாதல்.
கரெக்டா? ஸோ தண்ணி வந்து மேல ஆவியாகி போகுது அப்படின்னு சொல்றோம்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? திரவ நிலையிலிருந்து ஒரு பொருள் வாயு நிலைக்கு மாறுது. அதே குளிர்தல் அப்படின்னா என்னன்னா வாயு நிலையில இருக்கிற ஒரு பொருள் திரவ நிலைக்கு மாறுறது குளிர்தல் அப்படின்னு சொல்லலாம். சரியா? வாயுல இருக்கிற ஒரு பொருள் திரவ நிலைக்கு மாறத குளிர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ மேகங்கள்னா என்னது? அந்த வாயுல இருக்கிற அந்த காத்துலாம் போய் மேல மேகங்களா மாறி அங்கிருந்து மழை பெய்யுது அப்படின்னு சொல்லுவோம். சரியா? குளிர்வித்து தான் மழை பெய்யும். கரெக்ட் தானே? சோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? குளிர்தல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுல இருந்து 4 கொஸ்டின் எடுக்கலாம். நம்ம அதுல ஒரு கொஸ்டின் தான் பார்த்திருக்கோம். என்னது? திரவ நிலையிலிருந்து திட நிலைக்கு மாறும் நிகழ்வு என்னது? உறைதல். சரிங்களா? மீதி 3 கொஸ்டினும் தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வைட்டமின் இ குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. வைட்டமின் இ, ஸோ மலட்டுத்தன்மையா, பெரிபெரியா, ரிக்கெட்ஸா, பெலகராவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் மலட்டுத்தன்மை. ஓகேங்களா? ஸோ இந்த பெரி பெரி அப்படின்றாங்க பாத்தீங்களா, இது வைட்டமின் பியால ஏற்படுற நோய். பெலகராவும் வைட்டமின் பியால ஏற்படுற ஒரு நோய். சரிங்களா? ஸோ ரிக்கெட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வைட்டமின் டியால ஏற்படுற ஒரு நோய். சரிங்களா? ஸோ அப்ப ஆன்சர் என்னது? வைட்டமின் இ குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மலட்டுத்தன்மை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உலக சுகாதார தினம் எப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஏப்ரல் 22ஆ, அக்டோபர் 17ஆ, ஏப்ரல் 7ஆ, நவம்பர் 26ஆ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸோ ஏப்ரல் 7 அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ உலக சுகாதார தினம் எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏப்ரல் 7. புகையிலை எதிர்ப்பு தினம் எப்போ இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ மே 31ஆ, பிப்ரவரி 4ஆ, நவம்பர் 7ஆ, அக்டோபர் 22ஆ அப்படின்னு கேட்டீங்கன்னா மே 31 அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ புகையிலை எதிர்ப்பு தினம் எப்ப? மே 31. ஸோ நமக்கு தெரிந்த லேசான தனிமம் எது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கேட்டிருக்காங்க. ஹீலியமா, ஹைட்ரஜனா, ஆர்கனா, லித்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹைட்ரஜன் அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஏன்னா அதற்கான அணு எண் வந்து 1 தான். இருக்கிறதுலே ரொம்ப சின்ன தனிமம் எது? ஹீலியம், சாரி ஹைட்ரஜனு, அதுக்கப்புறம் தான் ஹீலியம். ஹீலியம் வந்து அணு எண் 2. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. ஸோ ராக்கெட் ஏவுதலில் எந்த விதிகள் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நியூட்டனின் மூன்றாம் விதியா, நியூட்டனின் பொது ஈர்ப்பியல் விதியா, நியூட்டனின் இரண்டாம் விதியா, நியூட்டனின் முதல் விதியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நியூட்டனின் மூன்றாம் விதி. இது இல்லாம நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி, இது ரெண்டுமே பயன்படுத்தி தான் ராக்கெட் ஏவுதல் வந்து நடைபெறும். சரிங்களா? ரெண்டே விதி தான், ஒன்னு நியூட்டனின் மூன்றாம் விதி, இன்னொன்னு உந்த மாறுபாடு. சரிங்களா? நேர்கோட்டு உந்த மாறுபாடு விதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரிங்களா? ஸோ ரெண்டு விஷயம் தான் கரெக்டா ஞாபகம் வச்சுங்க. இல்ல நியூட்டனின் மூன்றாம் விதி அப்படின்றது ஒண்ணுமே இல்லைங்க. ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு சமமான ஆனால் எதிர் திசையில் செயல்படக்கூடிய ஒரு விசை கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு பாலை செவுத்துக்கு அடிக்கிறோம் அப்படின்னா அதே ஃபோர்ஸ்ல தான் அந்த பால் நம்மளை நோக்கி வரும் ரிட்டர்ன்ல, அதுதானே? ஸோ அதுதாங்க நியூட்டனின் மூன்றாம் விதி. சரிங்களா? நியூட்டனின் இரண்டாம் விதினா ஒண்ணுமே இல்லை, F equal to MA, விசை ஈக்குவல் டு நிறை இன்ட்டு முடுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதுதான் வந்து என்னன்னு சொல்லலாம், நியூட்டனின் இரண்டாம் விதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. காந்த பாயத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேப்பரா, வேப்பர் மீட்டரா, வேப்பர் பை மீட்டர் ஸ்கொயரா, வேப்பர் பை வேப்பர் மீட்டர் ஸ்கொயரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வேப்பர். காந்த பாயத்தின் எஸ்ஐ அலகு என்னது? வேப்பர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. பொது வாயு மாறிலியின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 3.81 ஜூல் மோல் இன்வெர்ஸ் கே இன்வெர்ஸா, 8.23 ஜூல் மோல் இன்வெர்ஸ் கே இன்வெர்ஸா, இல்ல 1.38 joule mole inverse K inverse, இல்ல 8.31 ஜூல் மோல் இன்வெர்ஸ் கே இன்வெர்ஸா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான answer option D, 8.31 joule mole inverse K inverse அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Becquerel, Irene Curie, Roentgen, Niels Bohr அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னா ஐரின் கியூரி. ஓகேங்களா? அவர் தான் செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர். கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யாருன்னா பெக்கோரல் தான். சரிங்களா? கதிரியக்கத்தின் அலகு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் பெக்கோரல் தான். ஓகேங்களா? இந்த ராஞ்சன் அப்படின்றதும் நம்ம கதிரியக்கத்தை அளக்கலாம். சரிங்களா? அதே போல நீல்ஸ் போர் இவருக்கு தான் வந்து அணு மாதிரிகளை வெளியிட்டவர். சரிங்களா? போரின் அணு மாதிரிகள் வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யாரு? ஐரின் கியூரி. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. BARC அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, பாபா அணு ஆராய்ச்சி நிலையம். சரிங்களா? சோ இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மும்பையில இருக்கு. சரிங்களா? இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராப்பூர், மகாராஷ்டிரால இருக்கிற தாராப்பூர்ல இருக்கிற ஒரு அணுமின் நிலையம் தான் இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் அப்படின்னு சொல்லலாம். இது 1962ல கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் IGCAR அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கல்பாக்கத்துல இருக்கு. ஸோ IGCAR எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்க இருக்கு? கல்பாக்கத்துல இருக்கு. சரிங்களா? ஃபோர்த் ஒன், இந்தியாவின் முதல் அணுக்கரு உலை எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்சரா. சரிங்களா? So answer 3 4 1 2. So option A இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். கரிக்கோலின் நடுத்தண்டில் இருப்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கிராஃபைட்டா, வைரமா, கந்தகமா, சிலிக்கானா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரு கிராஃபைட். கரிக்கோல்னா ஒன்றும் இல்லைங்க, பென்சிலு. நம்ம பென்சில்ல அந்த சென்டர்ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்ல இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கிராஃபைட் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, கரிக்கோலின் நடுத்தண்டில் இருப்பது எது? கிராஃபைட். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆக்சிஜனின் மூவணு மூலக்கூறு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கார்பன் டை ஆக்சைடா, இல்ல ஆக்சிஜனேவா, நைட்ரஜனா, இல்ல ஓசோனா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஓசோன், O3 அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ ஆக்சிஜனின் மூவணு மூலக்கூறு எது? ஓசோன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அதிவேக வினை புரியும் உலோகங்கள் கந்தக அமிலத்துடன் சேர்க்கும் போது டேஷ் வாயு வெளியிடப்படுகிறது அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு Na sodium எடுத்துக்கிறேன், இதோட கந்தக அமிலம் H2SO4 சேர்க்கிறேன். ஸோ அப்படி சேர்க்கும் போது இந்த NaO S2SO4 NaSO4 ஆயிடும், பிளஸ் H2. சரிங்களா? அப்ப H2 அப்படின்றது எது? ஹைட்ரஜன் வாயு. சரிங்களா? ஸோ H2 தான் வெளியேறும். புரியுதா பாருங்க. NAன்றது ஒரு சோடியம். சரிங்களா? அதாவது ஒரு உலோகம். இந்த ஒரு உலோகத்தோட கந்தக அமிலத்தை நான் சேர்க்கும் போது எனக்கு எது வெளியேறுது? H2, hydrogen வந்து வெளியேறுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. எப்சத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. CaSO4 of H2O, C6H5OH, MgSO4 7H2O, CaSO4 2H2O இப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா MgSO4 7H2O. சரிங்களா? ஸோ மெக்னீசியம் சல்ஃபைட் அதெல்லாம் வந்து என்னன்னு சொல்லுவோம் நம்ம? எப்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எப்சம் அப்படின்றது சாதாரண உப்புலாம் இல்லை. சரிங்களா? நம்ம இதை சாப்பிடலாம் முடியாது. இது மருத்துவத்துறையில நிறைய பயன்படுது. சரிங்களா? இந்த எப்சத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவத்துறையில நிறைய பயன்பாடு இருக்கு. ஓகேங்களா? ஆனா இது ஒரு உப்பு வகையை சார்ந்தது, சாதாரண உப்பு இல்ல. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
டேஷ் என்பது உயர்தரமான நிலக்கரி வகையாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பீட், லிக்னைட்டு, பிட்டுமினல், ஆண்ட்ரசைட் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்ட்ரசைட் அப்படின்றது தான் உயர்தரமான நிலக்கரி வகை. சரிங்களா? உயர்தரமான நிலக்கரி வகை எது? ஆண்ட்ரசைட். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இயற்கை வாயுவில் பெரும்பான்மையான பகுதி பொருட்கள். ஸோ இயற்கை வாயு அப்படின்னாலே நம்மளுக்கு நல்லாவே தெரியும், மீத்தேன், உயிரி வாயு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ உயிரியல், அதாவது மீத்தேன் CH4, இதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், இயற்கை வாயு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இயற்கை வாயுல, அதாவது நம்ம தாவரங்கள்ல கிடைக்கிற அதுல எடுக்கிறோம் பாத்தீங்களா, அந்த பெரும்பான்மையான கழிவுகள்ல என்னதான் இருக்கும், இந்த இயற்கை வாயுன்னு சொல்ற மீத்தேன் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது நல்லா ஞாபகம் வச்சுங்க, மீத்தேன் அப்படின்றது தான் நம்ம இயற்கை வாயு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றுள் எது இயற்கை சாயம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. உருளைக்கிழங்கா, பீட்ரூட்டா, கேரட்டா, மஞ்சளா? ஸோ இது இந்த பீட்ரூட்டு, கேரட்டு, மஞ்சள் இது எல்லாமே வந்து இயற்கை சாயங்கள்ங்க. உருளைக்கிழங்கு மட்டும்தான் இயற்கை சாயம் இல்லை. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னது? Option A. நீரில் காரத்தை கரைக்கும் போது அது டேஷ் அயனியை தருகிறது. ஸோ காரத்தை கலந்தா OH- அயனியை தரும். சரிங்களா? அதே நீரில் அமிலத்தை கரைக்கும் போது அது H+ அயனியை தரும். சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க, H+ அப்படின்னா அமிலம், OH- அப்படின்னா காரம். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. துருவின் வாய்ப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இரும்பு துரு பிடித்தல் அப்படின்னு சொல்ல அந்த துரு இது. சரிங்களா? சோ இதுக்கு ஆப்ஷன் சி தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? Fe2O3, அதாவது என்னன்னா ஃபெர்ரிக் ஆக்சைடு அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லலாம். சரிங்களா? இல்லைன்னா இரும்பு ஆக்சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இரும்பு ஆக்சைடை தான் நம்ம என்னன்னு சொல்லலாம், துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரிங்களா? Fe2O3 X H2O, அதுல நீரும் கலந்துருக்கும். ஓகேங்களா? சோ TFM என்பது சோப்பின் எந்த பகுதி பொருளை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தாது உப்புகளா, விட்டமின்ஸா, கொழுப்பு அமிலமா, கார்போஹைட்ரேட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா TFM அப்படின்னாலே ஃபேட்டை பத்தி தாங்க பேசுறாங்க. சரிங்களா? ஸோ ஒரு சோப்புல எந்த அளவுக்கு கொழுப்பு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லதான் TFM. நம்ம சோப்பு வாங்கும் போது கூட போய் பாருங்க, அதுல எவ்வளவு TFM இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க அதுலே. சரிங்களா? ஸோ அந்த TFM அப்படின்றது எதை மென்ஷன் பண்ணுது? கொழுப்பு அமிலம் அந்த சோப்புல எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லதான் TFM. ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்த்திருக்கோம், 25 கொஸ்டின்ஸ் சயின்ஸ்ல பார்த்திருக்கோம். சரிங்களா? ஸோ நம்ம சேனல்ல வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டு தான் இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து லிங்க் தரோம். விருப்பம் இருக்கிறவங்க சரிங்களா அதை பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிங்க. நன்றி.